Dindigul Vivasayi YouTube நேயர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் vengumedu அப்படின்ற இடத்துல ஒரு 250 போய் ஆட்டாம்புழுக்க கேட்டிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி டெலிவரி கொடுக்கலாம்னு வந்திருந்தாங்க. மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 15 வருஷத்துலேருந்து 20 வருஷம் மரங்களாக இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அலண்டு போய் தான் கிடந்தது. என்ன காரணம்னு கேட்கும்போது தண்ணியெலாம் ரெகுலராக பாயுது, ஆனால் குறும்ப இல்லைங்க. என்னென்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 4 மாதம் அளவில் காய் ரேட் இல்லாதனால வெட்டாமல் வச்சுருந்தாங்க, இப்போ தான் வெட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தென்னை விவசாயத்தை பொறுத்தளவுக்கு வந்து விவசாயிகள் பண்ணுற தப்பு என்ன பார்த்தீங்கன்னா, காய் விலை இல்லைன்னு சொல்லிட்டு வெட்டாமல் வச்சுருக்காங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க. 40 நாளைக்கு ஒரு டைம் கம்பல்சரி நம்ம வெட்டியே ஆகணும், விலை போகுதோ போகலையோ. அப்படி பண்ணால் தான் மரங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா குரும்பைகள் ஜாஸ்தி பிடிக்கும், நல்லா ஈல்டு இருக்குங்க. அதனால் இந்த டைம் வந்து ஆட்டாம்புழுக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. நம்மளும் ஒரு 250 பை வந்து பிக்கப்பில் கொண்டு வந்திருக்கோங்க. நேற்று பேஞ்ச மழையில் பார்த்தீங்கன்னா வண்டி உள்ளே நல்லா இறங்கிருச்சுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 டன் பக்கம் வருங்க. மேலேருந்து அண்ணன் வந்து கீழே இறக்கி விட்டுட்ருக்காருங்க. எங்கள் அம்மா வந்து அப்படியே அட்டி போட்டு ரெகுலராக எப்பயும் பண்ணுற மாதிரி அட்டி போட்டு கொடுத்துருவாங்க. இந்த டைம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, வெளியே போட வேணாங்க, படுதா போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை, மழையும் ஜாஸ்தி பேஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லவும் இப்போ பார்த்தீங்கன்னா ஷெட்டுக்குள்ளே இறக்கி வைக்கலாம் அப்படின்ட்டு இப்போ வெளியே தள்ளிட்டு இருக்காருங்க மூட்டைகளை. இன்னும் கீழே இருக்க மூட்டைகளை பூராமே ஷெட்டுக்குள்ளே எடுத்து அடையணுமே. தென்னை மரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு டைம் கம்பல்சரி ஆட்டா உங்களுக்கு கொடுக்கணுங்க. கொடுத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்குங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஓரளவுக்கு விழிப்புணர்வு வந்துருச்சுங்க ஆட்டாம்புழுக்கையை பற்றி. அதனால் இப்போ அதிக அளவில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஆட்டாம்புழுக்கையை சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோங்க. நம்மளால் ஒரு ஆள்னால இவ்வளோ தூரம் வந்து சப்ளை பண்ணி கொடுக்க முடியாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து புதுசாக ஏதாவது பண்ணணும், தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆட்டாம்புழுக்கை தொழில் எடுத்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வந்து எரு உங்கள் தோட்டத்துங்களுக்கு தேவைப்படுற பட்சத்தில் ஸ்க்ரீனில் அந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியான சப்போர்ட் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.